Akilam உறவுகளுக்கு வணக்கம். அகிலத்தின் இரவு நேர பிரதான செய்தி அறிக்கையில் முதலில் தலைப்புச் செய்திகள். இன்று இரவு எரிபொருள் விலையில் திருத்தம். வெளியானது கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள். மின்சார கட்டணத்தில் திருத்தம் முன்வைக்கப்பட்டுள்ள யோசனை. பரபரப்பாகும் தென்னிலங்கை அரசியல். வெளிநாட்டிலிருந்து திரும்பிய இளைஞர் விபரீத முடிவு. இலங்கையில் சடுதியாக அதிகரித்த முட்டை நுகர்வு. மறு அறிவிப்பு வரை பயணிக்க வேண்டாம், வெளியான எச்சரிக்கை. குருநாகலில் லொரி மோதி 82 வயது மூதாட்டி உயிரிழப்பு. இலங்கையின் பல பகுதிகளில் இன்றிரவு பலத்த மழை. தொடர்வன விரிவான செய்திகள். மாதாந்த எரிபொருள் விலை சூத்திரத்தின்படி எரிபொருள் விலை திருத்தம் இன்று இரவு இடம்பெறவுள்ளது. இந்த நிலையில் இலங்கை ரூபாவின் பலம் மற்றும் உலக சந்தையில் கச்சா எண்ணெய் விலை குறைவினால் எரிபொருள் விலை குறையும் என மின்வலு மற்றும் எரிசக்தி அமைச்சின் பேச்சாளர் குறிப்பிட்டுள்ளார். சற்று முன் 2023ஆம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் வெளியாகியுள்ளன. இந்த நிலையில் பெறுபேறுகளுக்காக காத்திருப்பவர்கள் donates.lk என்ற இணையதள பக்கத்தில் தமது தகவல்களை உள்ளீடு செய்வதன் மூலம் பெறுபேறுகளை அறிந்து கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை கடந்த ஜனவரி மாதம் இடம்பெற்றிருந்த நிலையில் நாடு முழுவதிலுமிருந்து 3,46,976 பரீட்சார்த்திகள் தோற்றியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. எதிர்வரும் 2 வாரங்களுக்குள் மின்சார கட்டணத்தை குறைப்பது தொடர்பான யோசனையை முன்வைத்தால் ஜூலை மாத நடுப்பகுதிக்குள் கட்டணத்தை குறைக்க முடியும் என பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மின்சார கட்டணத்தை குறைப்பதற்கான யோசனை மே மாதம் 1ஆம் திகதி சமர்ப்பிக்கப்பட்ட நிலையில் கடந்த 27ஆம் திகதியிலிருந்து மேலும் 2 வார கால அவகாசம் வழங்குமாறு மின்சார சபை கோரிக்கை விடுத்துள்ளதாக அதன் தலைவர் பேராசிரியர் மஞ்சுள பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் இந்த பிரேரணை கிடைக்கப்பெற்றதன் பின்னர் பொதுமக்களின் ஆலோசனைக்கு பின்னர் மின்சார கட்டணத்தை குறைக்க முடியும் என பயன்பாட்டு ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் இலங்கை மின்சார சபையின் பொறியியலாளர்கள் சங்கம் கொழும்பில் இன்று ஏற்பாடு செய்திருந்த செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட அதன் தலைவர் தனுஷ்க பராக்கிரமசிங்க மின்சார கட்டணத்தை 10 முதல் 20% வரை குறைக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இதற்கு பதில் வழங்கிய பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு மேற்படி கருத்தை முன்வைத்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் நாட்களில் இலங்கை அரசியலில் பல மாற்றங்கள் ஏற்படவுள்ளதாக ஆருடங்கள் வெளியிடப்பட்டுள்ளன. ஜனாதிபதி தேர்தல் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தனது வெற்றியை உறுதி செய்ய சமகால ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பல்வேறு காய் நகர்த்தல்களில் ஈடுபட்டு வருகின்றார். பலமான கட்சிகளை உடைத்து தனக்கான ஆதரவை பெற்றுக்கொள்வதே அவரின் தந்திரங்களில் ஒன்றாக உள்ளது. இந்த நிலையில் சஜித் தலைமையிலான எதிர்க்கட்சியை உடைத்து பலரை தன்வசம் இழுக்கும் கலந்துரையாடல்கள் இடம்பெற்று வருகின்றன. அதற்கமைய எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் மூவரும் ஆளும் கட்சியில் இணைந்து கொள்ள தயாராகி வருவதாகவும் மிகவும் நம்பகமான உள்ளக தகவல்கள் தெரிவிக்கின்றன. எதிர்வரும் ஜூன் மாதம் 4ஆம் திகதி நாடாளுமன்றம் மீண்டும் கூடவுள்ளது. இதன் பின்னர் கட்சி தாவல்கள் இடம்பெறவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இதன்போது விசேட செய்தியாளர் மாநாட்டை கூட்டி நாட்டு மக்களுக்கு பல உண்மைகளை முன்வைக்க உள்ளதாகவும் செய்திகள் தெரிவிக்கின்றன. நாடாளுமன்றம் எதிர்வரும் 4ஆம் திகதி முதல் 7ஆம் திகதி வரை கூடவுள்ளதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குசானி ரோஹந்திர தெரிவித்துள்ளார். திருகோணமலையில் வெளிநாட்டிலிருந்து அண்மையில் தனது நாடு திரும்பிய இளைஞர் இன்று அதிகாலை விபரீத முடிவால் உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த இளைஞர் இன்று அதிகாலை வீட்டில் தூக்கிட்டு உயிரிழந்த நிலையில் இளைஞரின் மரணத்துக்கான காரணமும் இன்னும் வெளியாகவில்லை. சம்பவத்தில் திருகோணமலை நகர் பகுதியைச் சேர்ந்த ரீகன் ரேனிசான் வயது 20 என்ற இளைஞரே உயிரிழந்துள்ளார். கடந்த சில வருடங்களுக்கு முன்னர் தொழில் நிமித்தம் கட்டார் நாட்டிற்கு சென்று தொழில் புரிந்து வந்துள்ளார். இந்த நிலையில் இளைஞர் அண்மையில் விடுமுறையில் ஊர் திரும்பியதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் சடலம் உடல் கூற்று சோதனைக்காக திருகோணமலை வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக விசாரணைகளை திருகோணமலை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையில் முட்டை நுகர்வு அதிகரித்துள்ளதாக விலங்கு உற்பத்தி மற்றும் சுகாதார திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதாவது கடந்த சில மாதங்களில் முட்டையின் நாளாந்த நுகர்வு 70 லட்சமாகவும் பின்னர் 80 லட்சத்தையும் கடந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி முட்டையின் நாளாந்த நுகர்வு 10 லட்சத்தால் அதிகரித்துள்ளதாக அந்த திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பு முட்டை நுகர்வு அதிகரிப்பிற்கான காரணமாக சுட்டிக்காட்டப்படுகிறது. இதேவேளை அதிக சத்தான மற்றும் மலிவாக கிடைக்கக்கூடிய உணவுகளான இறைச்சி மற்றும் மீன் விலைகள் அண்மை காலமாக அதிகரித்துள்ளமையால் முட்டை நுகர்வு அதிகரித்தமைக்கான காரணம் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மறு அறிவித்தல் வரை மன்னாரிலிருந்து காலி ஊடாக பொத்துவில் வரையான கடற்பரப்புகளில் கடற்றொழிலில் ஈடுபடும் தொழிலாளர்கள் தொழிலில் ஈடுபட வேண்டாம் என அறிவுறுத்தல் வெளியாகியுள்ளது. தென்மேற்கு பருவமழை தீவிரம் காரணமாக நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகள் மிகவும் கொந்தளிப்பாக இருக்கலாம் என்பதில் இந்த எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறித்த தகவலை வளிமண்டலவியல் திணைக்களம் கடற்றொழிலாளர்கள் மற்றும் கடல்சார் சமூகத்தினருக்கு அறிவித்துள்ளது. மேலும் நாட்டில் தற்போது காணப்படும் மழை மற்றும் காற்றின் நிலை தொடரும் என எதிர்பார்க்கப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடமத்திய மற்றும் மேற்கு, தெற்கு மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. குருநாகல் மதுராகொட போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குருநாகல் மாத்தளை வீதியில் லிஹினி வெகர பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் மூதாட்டி ஒருவர் உயிரிழந்துள்ளதாக மதுராகொட போலீசார் தெரிவித்தனர். குருநாகல் ரிதிகம பிரதேசத்தைச் சேர்ந்த 82 வயதுடைய மூதாட்டியொருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மாத்தளையிலிருந்து குருநாகல் நோக்கி பயணித்த லொரி ஒன்று வீதியில் பயணித்த பாதசாரி மீது மோதியதில் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்தில் காயமடைந்தவர் ரிதிகம வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவரது சடலம் ரிதிகம வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து லொரியின் சாரதி சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்தனர். இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை மதுரகுட போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கொழும்பு தேசிய வைத்தியசாலையின் பிரதிப்பணிப்பாளர் வைத்தியர் ருக்ஷான் பெல்லானவுக்கு எதிராக நபர் ஒருவர் கூரை மீது போராட்டத்தில் ஈடுபடும் சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. வைத்தியசாலையில் பணியாற்றும் ஊழியர் ஒருவரே இவ்வாறு இன்று உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். குறித்த ஊழியர் தேசிய வைத்தியசாலையின் பண்டாரநாயக்க கட்டடத்தின் மேல் மாடியில் ஏறி நின்று உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார். எனினும் அவர் எதற்காக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளார் என்ற தகவல்கள் வெளியாகவில்லை. திருமண நிகழ்வொன்றின் போது ஏற்பட்ட மோதலை சமரசம் செய்ய சென்ற போலீஸ் உத்தியோகத்தர் ஒருவர் தாக்கப்பட்டு காயமடைந்துள்ளார். இந்த நிலையில் சம்பவம் தொடர்பில் 3 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மாவத்தகம பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் இடம்பெற்ற சம்பவம் தொடர்பிலும் மேலும் தெரிய வருகையில், மாவத்தகம பிரதேசத்தில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் நேற்று இடம்பெற்ற திருமண நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு வீடு திரும்புவதற்காக தயாராக இருந்தபோது நிகழ்வில் கலந்து கொண்ட சிலர் ஹோட்டல் வளாகத்திற்கு முன்பாக மோதலில் ஈடுபட்டுள்ளனர். இதன்போது அங்கிருந்த போலீஸ் உத்தியோகஸ்தர் இந்த மோதலை சமரசம் செய்வதற்காக சென்றுள்ள நிலையில் அங்கிருந்தவர்கள் இவரை பலமாக தாக்கியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். காயமடைந்தவர் ரம்புக்கணை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நிலையில் சந்தேகத்தின் பேரில் மூவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். மோதல் சம்பவம் தொடர்பில் ரம்புக்கணை பின்னவலை பிரதேசத்தைச் சேர்ந்த 24, 27 மற்றும் 29 வயதுடைய 3 நபர்களை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இத்துடன் அகிலத்தின் பிரதான செய்திகள் யாவும் நிறைவுக்கு வருகின்றது. இலங்கையின் பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள அகிலத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
Akilam மாற்றத்திற்கான மக்கள் குரல். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.